அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஓமந்தூரார் ஆட்சி பார்ட் டூ தான் பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இவருடைய ஆட்சியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் இருபதாம் தேதி வந்து இந்திய கட்டாய பாடமா பிறப்பிச்சிருப்பாரு. இந்த இந்திய கட்டாயமா பிறப்பிச்சனால இதனால க அப்போதைய கல்வி அமைச்சராக இருந்த தீசு அவினாசிங்க வந்து பதவி விலகியிருப்பாரு. பெரியார் திருவிக்காலம் போராட்டம் நடத்தியிருப்பாங்க. அதன் விளைவாக தான் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நடைபெற்ற தேர்தலில் இவர் தோல்விட்டிருப்பாரு. அந்த கட்சி தேர்தல் காங்கிரஸ் கட்சி சார்பாக காமராஜர் பி எஸ் குமாரசா ராஜா வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஓமந்தூரார் தோல்வியற்றிருப்பாரு. முதல்வர் பதவி விலகியதும் இவர் வந்து ஓமந்தூரார் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையில் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கூட்டுல கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட ஆட்சி காலத்துல தான் இந்தியாவின் விடுதலை பெற்றதால் கோட்டையின் தேசிய கொடியேற்றும் பெரு பெருமை இவரு தான் சாரும். ஸோ அந்த டைம்ல தான் இந்தியா விடுதலை பெற்றதால இவர் வந்து அந்த கோட்டையில தேசிய கொடியேற்று பெருமை பெற்றிருக்கார். அடுத்து தமிழ்நாட்டு சட்டமன்ற வளாகம் வந்து வளாகத்துல வந்து ஓ பி ராமசாமி பெயர் சூட்டப்பட்டது. ஓகேங்களா, ஓ பி ராமசாமி பெயர் சூட்டப்பட்டது. ஸோ இதுதான் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கில் இருக்கிற ஓமந்தூரார் ஆட்சி. நாளைக்கு வந்து என்ன பார்ப்போம்னா அவினாசி லிங்கம் அவரை பற்றிய நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.